Hi friends, welcome to Kavitha lifestyle. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கழனியில் இருக்கிற காய்கறி செடிகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த செடி பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடிங்க. கத்திரிக்காய் செடியில் நிறைய பூவெல்லாம் பூக்குது, அந்த காயும் வைக்குதுங்க. ஆனால் காய் பார்த்திங்கன்னா நிறைய அழுகி போயிடுதுங்க. இது பார்த்திங்கன்னா பலா மரம். பலா மரம் வந்து இன்னும் பெருசாக ஆகலை, சின்னதாக தான் இருக்குது, இன்னும் பெருசாக ஆகலை. தங்கதுரை இது ஒன்றும் வினோத் இது ஒன்று சொல்லிட்டு ஆளுக்கு ஒன்று நட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து சொர செடிங்க, சொரக்காய் செடி. சொரக்காய் செடியில் நிறைய பூவெல்லாம் பூத்துருக்கு. பூ, காய், பிஞ்சு எல்லாமே நிறையவே இருக்குதுங்க இதில். அதில் வந்து பார்த்திங்கன்னா தான் ஒரு சொரக்காய் தான் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடையில் போயிட்டு காயெல்லாம் வாங்க மாட்டோம். இந்த மாதிரி வந்து ஒரு சில பொருளுங்க தான் வந்து கடையில் போய் வாங்கிட்டு வருவோம். மீதி பொருள்லாம் வந்து நிறைய இந்த மாதிரியான பொருளுங்கள்லாம் வந்து நாங்கள் கழனிலேயே விளைய வச்சுப்போங்க. இந்த மாதிரி கிராமத்தில் விளையிற காய்கறி எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் செடி தாங்க பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் செடியில் வந்து ரொம்ப காயெல்லாம் இல்லைங்க, சும்மா கொஞ்சமாக தான் இருக்குது. பூவெல்லாம் பூத்துருக்குது. இதுக்கப்புறம் தான் வைக்கும். அது ஒன்று ரெண்டு வைக்கும் போதே பச்சையாகவே புட்டு புட்டு கழனிக்கு போகும்போதெல்லாம் சாப்பிட்டுறோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிர் தாங்க வைக்கிறோம். நெல் பயிர் வைக்கிற ஓரத்தில் கொஞ்சமாக கரை இருக்கும் இல்லையா, அதில் தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் மட்டும்தாங்க வைப்போம். இந்த பாருங்கள், முள்ளங்கி செடி, இது முள்ளங்கி செடி, புளிச்சிக்கீரை, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான யூஸுக்கான பொருள் மட்டும்தாங்க நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். இந்த வெண்டைக்காய் செடி பூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே ரெட் கலராக அழகாக இருக்குது பாருங்கள். புதினாலாம் யூஸ் பண்ணிவிட்டு அந்த காம்பை நட்டு வச்சுருக்குறோம். வீட்டுக்கு வந்து சொரக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது பேர் தாங்க புஜ்ஜிமா. சொரக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் வந்து வேர்க்கடலை எல்லாம் பொடி பண்ணி போட்டு வச்சுருக்குறோம். பொன்னாங்கண்ணி கீரை வந்து நேற்று ஒரு கட்டு வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா புளி போட்டு கொஞ்சம் கடைஞ்சிட்டோம். கொஞ்சமாக பொரியல் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். சொரக்காய் கூட்டு, கீரை பொரியல், கீரை குழம்பு எல்லாம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.